பாகிஸ்தான் உள்ள இருபத்தெட்டு இந்துக்கள் வந்து இறந்துருக்கிறாங்க அதுக்கு இவங்களுடைய கருத்து என்னன்னு இது வன்மையாக கண்டிக்கத்தக்க வன்மையாக கண்டிக்க உலக நாடுகள் புறம் கண்டனம் தெரிவிக்கணும் ஐநா இருந்து இவங்க பாகிஸ்தானை நீக்கி பண்ணணும் நம்மை உலக நாடுகளில் பாகிஸ்தான் விளையாடவே யாரும் அனுமதிக்கக்கூடாது முக்கியமாக பாரதம் இனிமேல் பாகிஸ்தானோட விளையாடவே கூடாது பாகிஸ்தானை ஐநா சபையில் வந்து ஒரு அங்கமாக வைக்கிற பாகிஸ்தானை நீக்கி பண்ணணும் பாகிஸ்தானை உலக நாடுகள்லேருந்து எதுவுமே அனுப்பக்கூடாது பாகிஸ்தானுக்கு வன்மையாக கண்டிக்கணும் இதுல சொல்லி சொல்லி கொண்டிருக்காங்க நீ யார் மதத்தை சொல்லி இப்போ தீவிரவாதம் முறை தீவிரவாதத்தினுடைய அமைப்பே பாகிஸ்தான் தான் அது எல்லை தலைவ மூடப்பட்டிருக்கு உங்களுடைய காரணம் அதெல்லாம் சரியான நடவடிக்கை எடுத்து பிரதமர் சரியான இது அறுபது ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கு இது நம்ம பிரதமர் வந்து தான் சரியான அது இதுக்கெல்லாம் மூல காரணம் இந்த சைனாக்கார பயிர் வரும் சைனாக்கார தான் ஆயுதங்களும் கொடுத்துட்டுருக்கணும் நாங்கள் தொழிலாளிகளாம் நாங்கள் தான் எல்லாம் எல்லாம் சொல்கிறாங்க சைனாக்காரன் போற கம்யூனிஸ்ட் பரம்பரம் வந்தானே இப்போ கம்யூனிஸ்ட் நாடு சைனா தான் யார் இருக்கக்கூடாதுன்னு பூரா படைகளை பூரா கொடுக்கணும் சைனாவும் பா பாகிஸ்தானும் நமக்கு எதிரியாக தான் தேவைப்படுறாங்க இது வன்மையாக